கிளப்புங்கள்.
அடிச்சு திங்கத்தான் கட்டெரும்பு தேடுதா.
காதல்
மாப்பிள, நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ எங்கேயோ பாத்துட்டு இருக்க.
சும்மா எரியா நோய் நின்னுக்கிட்டேன்.
உள்ளங்கையில் ஓடுதா
கட்டில் கச்சேரி காதோடுதா.
பொண்ணு ரெடியா?
பொண்ணு ரெடியாகி மூணு மாசம் ஆச்சு.
கட்டுனா இவளை கட்டுறது, இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமியா வாழ்ந்துடுறது.
தம்பி, என்ன இந்த பக்கம்? தங்கச்சி வெளியில வந்திருக்கியா? ஏதாச்சும் சாமான் வாங்கி கொடுப்போம் வந்தான். வெளியூரா? பசங்க சரியில்லையே நீ.
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நான் ரொம்ப கெட்டு போயிருக்கு எப்படி? ஏய் தம்பி, அப்படிலாம் இல்லடா, ரொம்ப ஒழுக்கமான பிள்ளை, ரொம்ப அமைதியான கேரக்டர்.
ஓ அப்படியா? அப்ப பிரச்சனை இல்லை.
மாடா நம்பிக்கிட்டு இருக்க. இங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாம், இன்னும் பச்சை புள்ளையா இருக்கே.
சரி பாருங்க, போயிட்டு வாங்க. ஐயோ சாரிமா சாரிமா.
தபாடே ஒழுங்கா போடா, லவடிக்க.
மாடர்ன் ட்ரெஸ்ஸ பார்த்து மயங்கிறாதீங்க இளைஞர்களே. வாயத்திறந்தா உள்ள ஒரு மினி கூவமே வச்சிருக்காளுங்கடா.
பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணும்.
அங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
உனக்கெல்லாம் ஏதாவது குதிரையை புடிச்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். அதுதான் இருபத்தி நாலு மணி நேரமும் தபலக் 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 தபலக்.
நானும் என்னைக்குடா சிக்கும்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். அவளும் பாக்குறா, நானும் பாக்குறேன்.
பா கஞ்சி வரதப்பா, கஞ்சி வரதப்பா.
நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலேங்க வீட்டுக்காரன் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு பக்கம் கொஞ்சம் வர சொல்லுங்கண்ணா.
ஆசை புன்னகை
அம்மால விடு, என்னோட பாடிக்கு இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மூஞ்சி மூஞ்சி மூஞ்சியில் என்ன தூரலோ.
ஐயோ சாமி, இவன் வேற.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா நான் அவருக்கு உயிரையே கொடுப்பேன்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
அடங்கொம்மால.
வேலைக்கு சட்டம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
கைய பிடிக்கணும்.
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
இதை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
நயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
மூஞ்சிய பத்தியா, திருவிழாவில் டெல்லி அப்பள விற்கிற மாதிரி இருக்கேன்.
சந்தையில ஊதுவத்தி விக்கிற மாதிரி ஒரு தொண்டை, நீ சங்கீத சக்கரை வச்சாடா.
அஞ்சு வருஷமா திறக்காத வாய் நீ தாண்டா திறந்து வச்ச.
நான் திறந்ததை நானே மண்ணு போட்டு முடிகிறேன். உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
எக்ஸலன்ட். எதை சொல்ற?
யாரா இவன்? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான். நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
Hi, how much for this?
Two hundred.
Is it?
Is it?
உங்களுக்கு தான் கண்ணு தெரியாது, எப்படி பேங்க் கேஷ் மாதிரி கரெக்டா என்றீங்க?
சும்மா தடவி தடவி என்றதான்.
Which is five hundred and which is two hundred?
தளதளவென்று தழும்பி நிற்கும் பருவமடா.
This is five hundred and this is two hundred.
Okay. Can you give me three hundred change?
Sambar ஆப்பு எனக்கு.
புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல
கத்துது கோழி, தண்ணி அரைச்சி கொட்டுது வாளி.
அப்படி பாக்குறது தப்பு இல்லையாடா?
ஒரு வயசுக்கு அப்புறம் பார்க்க மட்டும்தான் முடியும்.
வேலி வந்து இறுக்கி கட்டணும் தாலி.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும்.
என்ன தொங்கிருச்சு?
சக்தியை காட்டுறேன்னு கூப்பிட்டு வந்து சகிலாவை காட்டுற. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங், ஆனா உனக்கு ஒவ்வொரு ஃபீலிங்.
குளிரு.
அது சரி, அது சரி.
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
துடிக்குது களிறு.
இத பாருடா.
பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா?
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வைக்க?
அது ஏன் செட்டப்னே?
இந்த பாரு, ஒண்ணு நீ போடு, இல்ல நான் போடுறேன், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவேன்.
அவனுக்கு கண்டு இருக்கா இல்லையான்னு எனக்கு ரொம்ப நாளா டவுட்டு. இன்னும் பத்தே நிமிஷம் அதை ப்ரூவ் பண்றேன். அவ கண்ணு போனதுக்கு அப்புறம் தான் எல்லா வேலையும் கரெக்ட் கரெக்டா பண்றான்.
டேய், எங்க கிட்டே வா.
சூப்பர்.
சோலி முடிச்சு.
ஒரு போலீஸ் அதிகாரி உன்னை வார்ன் பண்றேன், முதல்ல சட்டை மூடு, சட்டை மூடு.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா.
இந்த மாதிரி வெள்ளை இடுப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிரும்.
உள்ள வில்லாடா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, என்ன பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
உனக்கு எப்படிடா இருக்கு? வின்னு வின்னு வின்னுடா. ஆ, வின்னு வின்னு தெரியுதா?